இந்த மெஷினில் வந்து நான் என்னுடைய ஃபுட்டில் வந்து ஃபுட்ஸ் மற்றது இலைகள், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற இலைகள் அதுகளை வந்து நான் இந்த மெஷினில் வச்சு காய வச்சு தான் நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறேன்.
Yeah. Though they might already
hi friends, நான் வந்து எனக்கு தேவையான இலைகளை, பூக்களை, பழங்களை வந்து ட்ரை பண்ணுறதுக்காக நான் பாவிக்கிற இந்த இயந்திரம் தான் வந்து பட்டப்போல டீஹைட்ரேட்டர். ஸோ இதில் தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் நான் வந்து நிறைய என்னுடைய ப்ராடக்ட்ஸை வந்து காய வச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். இப்போ 1.5 வருஷமாக நான் இந்த ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 30,000 வந்து முடிஞ்சது இந்த ப்ராடக்ட்டுக்கு வாங்குறதுக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இதில் வந்து நீங்கள் என்ன வேணுமென்றாலும் காய வச்சுக்கொள்ளலாம். மரக்கறி வேணுமென்றாலும் காய வச்சுக்கொள்ளலாம், பழங்கள், இலைகள், ஸோ கருவா, மீன், இறைச்சி, ஸோ என்ன வேணும்னாலும் நீங்கள் காய வச்சுக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் காய வைக்கும் போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்டை நீங்கள் போடும் பொழுது இந்த ஏரியாவை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராடக்டை வந்து வைங்க. என்ன இல்லைன்னா ஸ்மெல் வந்து இருக்கும். காய வைக்கும் போது இதெல்லாமே ஃபுல்லாக வந்து தொடச்சி வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி இதுதான் இந்த காய வரத்துக்கு வைக்கிறதுக்கான தட்டு. இந்த மாதிரி தட்டு 10 தட்டு வந்து இந்த மெஷினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படி நான் இதில் வந்து இப்போ பழத்தை வந்து காய வைக்கிறேன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தட்டாக நான் தொடச்சிட்டு, நான் ஆல்ரெடி நான் வந்து இலையும் பூவும் காய வச்சுருந்தேன். ஸோ அதனுடைய ஸ்மெல் வந்து பழத்தில் வந்து வரக்கூடாதுன்றதுக்காக ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அடியில் அப்படி தட்டை வச்சுட்டு நீங்கள் தட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் இந்த நொப் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மேல் பக்கத்துக்கு வர்ற மாதிரிக்கு இருக்கணும். இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நான் வந்து வாழைப்பழத்தை தான் வந்து காய வைக்க போகிறேன். ஸோ வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து வெட்டி எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி அடுக்கிடுங்க.
இது பிளாஸ்டிக்ன்றதுனால உருகிரும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. எவ்வளோ ஹீட் வந்தாலும் உருகாத மாதிரி தான் அவங்க வந்து இந்த மெத்தடை வந்து இந்த ப்ராடக்டை வந்து செஞ்சுருக்காங்க. அண்ட் நம்ம சாப்பிட்ற பொருட்களில் வந்து இந்த பிளாஸ்டிக் வாசங்கள் ஒட்டிடுமா, இதனால் நமக்கு எதுவும் பக்க விளைவுகள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. பிளாஸ்டிக் வந்து இந்த ஹீட்டுக்கு உருகாத மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து கொண்டிருக்குது. ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா வகையான பழங்களும் நீங்கள் வந்து இதில் வந்து காய வச்சு எடுக்கலாம். இந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் வீட்டு தேவைக்காக கட்டாயம் வாங்கி வைக்கிறது நல்லா. ஏன்னா நமக்கு வந்து வெளியில் நம்ம வந்து கருவாடு சரி அல்லது வந்து வேறு ஏதாவது மரக்கறிகள் காய வச்ச மரக்கறிகள் காளான்கள் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி நமக்கு சமைக்க விருப்பம். ஆனால் நமக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஸோ என்ன மாதிரிக்கு அவங்க காய வச்சுருக்காங்க, எப்படிப்பட்ட இதில் இருக்குது, நீட்டாக இருக்குதா, மண் அந்த மாதிரியெல்லாம் நமக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு தெரியும் நம்ம தான் பண்ணுறோம். இதில் வந்து அந்த சுப்புக்கு தேவையான மரக்கறிகளை கூடி நான் வந்து வெட்டி கோவா, லீக்ஸ், கேரட் அதுகளை கூடி வெட்டி இந்த மாதிரி இதில் காய வச்சு வச்சிருவேன் பாட்டில்ஸில் போட்டு. அப்போ நம்ம வந்து சுப் செய்யும் போது கூடி அவசரத்துக்கு மரக்கறி இல்லை அப்படின்னு சொன்னாலும் காய வச்சதில் இருக்கும், அதை போட்டு நம்ம வந்து சுப் செஞ்சு கொள்ளலாம். ரைட், இப்போ நம்ம வந்து பழங்களை ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே அடுக்கி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த மெஷினை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டாக வந்து சுவிட்சை ஆன் பண்ணினதும் இங்கே ஒரு ஃபேன் ஒர்க் பண்ணும், இங்கே ஒரு க்ரீன் கலர் லைட் வந்து உங்களுக்கு பார்த்தோம். இங்கே இந்த ஹீட்டுக்குரியது வந்து இண்டிகேட் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஒரு சின்ன காற்று வந்து உங்களுக்கு காற்று மட்டும் நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்ட்டுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ ஈகதல் மொய்க்காமலுக்கு காற்று மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு நீங்கள் அப்படி இதை மட்டும் ஆன் பண்ணிட்டு விட்டீங்கன்னா போதும்.
இல்லை நீங்கள் ஹீட்டோட சேர்த்து காய வைக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணணும். இந்த சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணினதும் இங்கே இருக்கிற க்ரீன் லைட் வந்து உங்களுக்கு பற்ற ஆரம்பிக்கும். இந்த க்ரீன் லைட் பத்துனா தான் நீங்கள் வந்து இங்கே ஹீட்டை வந்து நீங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம். எந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் காய வைக்கிறதா இருந்தாலும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க, 55 செல்சியஸ்லேருந்து 60 செல்சியஸுக்குள்ளே தான், 65 செல்சியஸ் வரைக்கும் தான் நீங்கள் வந்து அந்த ப்ராடக்டை வந்து காய வைக்கிறதுக்கான டெம்பரேச்சரை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். 55ல இருந்து 65. அப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு அரோவையும் யூஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து இந்த டெம்பரேச்சரை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு கூடுதலானது வந்து 65உம் குறைவானது வந்து 55ஆகவும் இருக்கணும். ஸோ நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் இந்த கூடுதலான இந்த இருக்கிற இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த அரோவை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ நான் வந்து இங்கே கூட்ட போகிறேன். இதை அமர்த்தி கூட்டி கொண்டு போகிறேன். அப்போ எனக்கு வந்து மேக்சிமம் வந்து 65 செல்சியஸ் இருக்கணும், மினிமம் வந்து 55 செல்சியஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற 55க்கு இங்கே இருக்கிற இந்த அரோவை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த மாதிரி இண்டிகேட் ஆகும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து கூட்டிக் கொள்ளுங்க 55 அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து 55 செல்சியஸ்ல இருந்து 65 செல்சியஸுக்குள்ள வந்து ஹீட்டை வந்து உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு வந்து கொடுக்க போகுது. இதை விட அதிகமாக நீங்க வந்து ஹீட் கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய ப்ராடக்ட்ல இருக்கிற அந்த நல்ல மினரல்ஸ் எல்லாம் வந்து இல்லாம போயிடும், அழிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி இந்த ஹீட்ல வந்து மினரல்ஸ் அப்படியே இருக்க போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து நமக்கு நல்ல முறையில பாதுகாப்பா கிடைக்கும். ரைட், இப்போ நம்ம வந்து இந்த மெத்தட்டை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கருவாடாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், அல்லது இறைச்சியாக இருக்கட்டும், அல்லது பழங்கள், மரக்கறி என்ன வேணும்னு சொன்னாலும் நீங்கள் வந்து காய வச்சு ட்ரை பண்ணி உங்களுடைய வீட்டு தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸும் பண்ணிக்கொள்ளலாம். அதிகமாக ஃபேஸ் பேக் செஞ்சு விற்கிறவங்க, அப்படி இல்லைன்னா வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் வச்சிருக்கிற ப்ராடக்ட் வந்து, அதாவது பொருள் வந்து நல்லாவே காஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்கு ஒரு 2 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, நீங்கள் வச்ச பொருள் வந்து காஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. நம்ம ஒரு 2 ஹவர்ஸில் வந்து பார்ப்போம், நம்ம வச்ச பழத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்போம்.
2 ஹவர்ஸில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு 2 ஹவர்ஸில் வந்து பார்க்க கிடைக்கல. கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 4 ஹவர்ஸில் வந்து இந்த ப்ராடக்ட் உள்ளுக்குள்ளே வாழைப்பழம் வந்து என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. ஆஃப் பண்ணிடுவோம்.
சரியான ஹீட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு, இன்னும் காயணும். தண்ணி தன்மையாக இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஷைன் ஆகி தண்ணி தன்மையாக இருக்குது. இன்னும் காயணும். இந்த பிளாஸ்டிக் மாதிரிக்கு இருக்குது. நல்லா இருக்குது, சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சமே வந்து நல்லா காயணும். அப்படி காஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து இப்படி உடையிற லெவலுக்கு காஞ்சா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பனாட்டு. ஸோ அந்த பனாட்டுற டேஸ்ட்டில் வந்து வாழைப்பழம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் காஞ்சாதான் நமக்கு வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ள முடியும்.